ஐயா ஒரு 7 நிமிஷம், 7ஆம் ஆண்டு அதாச்சும் கொடுங்க, 7 நிமிஷம் தான் முடிச்சிடுறேன். கவிதை வரிகளை யார் வேண்டுமானாலும் எழுதலாம், யார் வேண்டுமானாலும் படிக்கலாம். ஆனால் கம்பன் வரிகளை கம்பனே எழுதியது போல ஒவ்வொரு மேடையிலும் நம் முன் பாடி நம்மை எல்லாம் மகிழ்விக்கும் கோவை கம்பன் கலைக்கூடத்தின் மருத்துவர் ஐயா சுப்பிரமணியம் அவர்களை வணங்கி, ஆத்திச்சூடியை மாத்திச்சூடிய கோபால் ராமச்சந்திரன் ஐயா அவர்களை வணங்கி வாழ்த்தி, இன்று முப்பெருந்தேவியர் இணைந்த ஒரு கவிநூலை வெளியிட்டு இருக்கிறார்கள். அவங்க 3 பேருமே தொட்ட தலைப்பு மருதமலர். கொடுத்த நேரத்தில் அதான் பார்த்தேன், டாக்டர் ஐயா வேற பயமுறுத்திட்டாருன்னு. ஏன்னா எனக்கு 53 வயசு. இதை நான் படித்து முடிச்சுட்டு போகும்போது 3 வயசு குழந்தையா போனால் எங்கள் வீட்டுக்காரர் உள்ளே விட மாட்டேன். அதனால் பொறுமையாக 60 வயசு ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் படிச்சுக்கலான்னு வச்சுருக்கேன். வேகமாக போட்டுனப்ப இந்த பொது தலைப்பு வந்துச்சு. ஏன் இந்த தலைப்பு 3 பேரும் தொட்டிருக்காங்கன்னு நான் பார்க்கப்ப, முருகன் தமிழ் கடவுள், தமிழ் வளர்க்கும் கம்பன் கலைக்கூடத்தில் முருகன் வந்து தானாக அமர்ந்து விட்டான். கவிஞர் அனுராதாவிற்கு ஒரு தகவல், நானும் அரசு கலைக்கல்லூரியில் தான் பிஎஸ்சி கணிதம் படித்தேன். சரி, எனது பெயர் அன்பு கவிபாலா, மனைவி பெயர் கவிதா. பாலச்சந்திரன் பாலாவை எடுத்து சேர்த்து எழுதினேன். எங்கள் மனைமையா வேணாம், கவிபாலா பேரில் இன்னொருத்தர் எழுதிட்டு இருக்காரு, அதனால் வேறு ஏதாச்சும் சேர்த்திக்கணுன்னாங்க. அம்மா பெயர் அன்பு மாலா, அதுலேருந்து அன்பு மட்டும் எடுத்து அன்பு கவிபாலா பேரோடு எழுதிட்டு இருக்கேன். மாமியாரையும் மருமகளையும் என் புனை பெயரில் இணைத்தது மிக்க மகிழ்ச்சி. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இங்கே இருக்க 20 பேருக்கு தெரியும் என்னை பற்றி, மீதி இருக்க ஒரு 40 பேருக்கு கொஞ்சம் சொல்லணும். அதுக்காக தான் ஒரு 5 நிமிஷம் கேட்டுக்கிட்டேன். என்னுடைய முதல் கவிதை 1995. அப்போல்லாம் தினமலர் வாரமலர் புத்தகம் வரும். அதில் கடைசி பக்கத்தில் கவிதை வரும். அதில் கவிதை இடம்பெறதே பெரிய விஷயம். நெஞ்சில் ஒரு நெருஞ்சின்னு ஒரு காதல் தோல்வி கவிதை தான் எழுதி அது வெளியிடப்பட்டது. டி ராஜேந்தர் தான் எனக்கு ரோல் மாடல். எதுகை மோனை இயைபு எழுதுவார். ஸோ அவரை பின்பற்றி நான் எழுதிய முதல் கவிதையை நான் சொல்கிறேன். காதல் கவிதை தான். வாழ்ந்தால் வாழ வேண்டும் உன்னோடு, வாழாவிடில் சாக வேண்டும் மண்ணோடு, நாம் பார்ப்போம் கண் வைத்து கண்ணோடு, காதல் கீதம் பாடிவா என்னோடு. இதுதான் என்னோட முதல் கவிதை. இதை இப்போ படித்தாலும் நீங்கள் கைத்தட்டுற மாதிரிலாம் எனக்கு தோணல, எனக்கு சிரிப்பாக வருது.
கவிதை இந்த விருது வாங்கிறத விட நீங்கள் எல்லாருமே கவிஞன் ஆகணுங்கிறதுக்காக தான் நான் அந்த 5 நிமிஷம் பேசணும்னு ஆசைப்பட்டேன். ஒரு கவிதை என்னென்ன செய்யும், நிறைய காரணம் இருக்குது. இந்த கவிதை வரிகள் இல்லாமல் எனக்கு இன்னொரு வேலையும் இருக்குது, அது ஜிஎஸ்டி வரிகள் போடுறது. என்னோட உண்மையான வேலை வந்து ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்டில் இன்றைய தேதியில் நான் கண்காணிப்பாளராக ஒர்க் பண்ணுறேன். நான் சேரும்போது, இன்ஸ்பெக்டராக சேரும்போது ஒரு இன்டர்வியூ வச்சாங்க, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன். அதில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது எல்லாம் ஜென்ரலாக கேட்குற கேள்வி ஹாபி என்னன்னு கேட்பாங்க. ஸோ நான் கவிதை எழுதுவதுன்னு சொன்னேன். ஆன் the spot title தலைப்பு கொடுக்குறேன், நீங்கள் எழுதுங்களான்னு கேட்டாங்க. கொடுங்க சார்னு. விடியல் தலைப்பு கொடுத்தார் போர்டு சேர்மன். ஒரு நிமிஷம் தான் எடுத்துக்கிட்டேன். நிலவை தூங்க வைக்க சூரியன் பாடும் தாலாட்டு, காதலர்களுக்கும் கள்வர்களுக்கும் பிடிக்காத வார்த்தை. கவிதை எழுதி கொடுத்தேன். அதே மார்க் நிறையா போட்டாங்க, வேலை கிடைச்சிச்சு. அப்புறம் எனக்கு இன்னொரு பேர் இருக்குது, எப்போ பார்த்தாலும் காதல் கவிதையே எழுதுவான். அதே மாதிரி வர்ணிக்கும் போது பெண்களின் கூந்தலை வர்ணிப்பான்லாம் பேர் இருக்குது. அது ரொம்ப ஈஸி, காதல் கவிதை எழுதுறது ரொம்ப ஈஸி. மீதியெல்லாம் ரொம்ப யோசிக்கணும். இவங்க மாதிரி கோயம்புத்தூர் எங்கள் சேலத்தை பற்றி கவிதை எழுத சொன்னால் எனக்கு ஒரு வருஷம் ஆகும். இவங்க பாதி நாளே எழுதிட்டாங்க. காதல் கவிதையில தாண்டி ஒரு சில கரண்ட் அஃபேர்ஸ் கவிதை எழுதியிருக்கேன். அதை மட்டும் உங்கள்கிட்ட நான் பகிரணும்னு ஆசைப்பட்றேன். செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி உலக மறதி தினம் வந்துச்சு. எல்லாரும் மறந்துடுவாங்கன்ட்டு. ஸோ அதையும் காதலை கொண்டு போய் எழுதினேன். இன்று உலக மறதி தினமாம், நினைவுபடுத்துகிறது நம் காதல். யாரும் புகார் தருவதில்லை, இதயம் திருடு போவதை. இது காதலை பற்றி. கூந்தலை பற்றி, பின்னலிடாத கூந்தலோடு அரசு விழாவில் கலந்து கொள்ளாது. பின்னலிடாத கூந்தலோடு அரசு விழாவில் கலந்து கொள்ளாது. கருப்பு கொடி காட்ட வந்ததாக கைது செய்து விடுவார்கள்.
கூந்தலை பற்றி சௌரிபாளையத்தில்.
அவள் கூந்தல் அசைவில் காண்கிறேன் காற்றின் தரிசனம். சரி, பொது பிரச்சனைக்கு வருவோம். போன மாதம் தான் போய் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டினேன். கட்டி கையில் வாங்கும்போதே ஒரு கவிதை தோணுச்சு, ஹைக்கூ டைப்பில். சொந்த வீட்டிற்கும் வாடகை, சொத்து வரி.
எங்கள் மன்றத்து ஹேமா மேடம் ஒரு எம்ஆர் ராதாவை பற்றி ஒரு நியூஸ் போட்டாங்க. தயவு செஞ்சு வக்கீல் நீதிபதி யாராச்சும் இருந்தால் கோச்சிக்காதீங்க. 25 வருஷமாக வக்கீல் தொழில் பார்க்குறவன் நீதிபதி ஆனதுக்கப்புறம் நீதி நேர்மையெல்லாம் சொல்லுவான்னு எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு ஒரு போட்டார். அதை பார்த்து ஒரே நிமிஷத்தில் தோணுச்சு. ஏன்னா வக்கீல் நீதிபதியும் ஒரு விஷயத்தை பொதுவாக பண்ணுறாங்க. அதுதான் கவிதையோட கரு. வக்கீலாக இருக்கும்போது வாங்குகிறார்கள், நீதிபதியானதும் கொடுக்கிறார்கள் வாய்தா. இதுதான் கவிதை இது. மறுபடியும் காதல் தான் வரேன். அவள் விழியீர்ப்பில் காதல், அதன் மொழிபெயர்ப்பில் கவிதை. காதலை பற்றி. அப்புறம் காதல் எப்போ ஆரம்பிக்குங்கிறதுக்கு கூந்தல் தான் ஆரம்பிக்கிறேன். உன் முகத்தில் வந்து விழும் கூந்தல் முடிகள் என் காதல் கவிதைகளின் ஆரம்ப நொடிகள்னு எழுதியிருந்தேன். சுனிதா வில்லியம்ஸ் இப்போ ரீசெண்டாக விண்வெளியிலேருந்து கீழே வந்திருந்தாங்க. அவங்க எத்தனை மாதம் இருந்தாங்க அந்த ஆய்வுக்கூடத்தில் ஞாபகம் இருக்கா? 9 மாதம். ஸோ அது மனசில் ஸ்ட்ரைக் ஆச்சு. சுனிதா வில்லியம்ஸ்க்கான கவிதை இது. உன்னை திருப்பி அனுப்ப மனமில்லாமல் தனக்குள் வைத்திருந்தது வானம், விண்வெளியில் நீ இருந்த 9 மாதங்கள் நிலவின் பேறுகாலம்னு எழுதியிருந்தாங்க. அரசியல் கவிதை ஒன்று, அதையும் காதலோட இணைச்சு தான். நாடாளுமன்றம் சுற்றி பார்க்க கோடையில் செல்லாதே, மழைக்கால கூட்டத்தொடர் ஆரம்பித்து விடுவார்கள். ரீசெண்டாக ஐபிஎல் கர்நாடகாவில் செலிப்ரேட் பண்ணாங்க. 4 வார்த்தை தான். ஏலத்தில் தொடங்கியது ஓலத்தில் முடிந்தது. ஐபிஎல் ரொம்ப சிம்பிளாக தான். அப்புறம் நெல்லை ஜெயந்தா அண்ணனும் அரிமதி அண்ணனும் சொன்ன பாராட்டுக்கு ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி கவிதையில் எழுதி ஒரு 5 புஸ்தகம் வெளியிட்டிருக்குது. இப்போ 6வது புஸ்தகம் அச்சில் இருக்குது. நெல்லை ஜெயந்தா அண்ணன் சென்னை ரயில் நிலையங்களை பற்றி ஒரு கவிதை எல்லாம் படிச்சிருப்பீங்க. தாம்பரம், வடபழனி எல்லாம் அந்த ரயில் நிலையங்கள் பேரை வச்சே ஒரு கவிதையாக யூடியூப்பில் போட்டிருப்பார். வாய்ப்பு இருந்தால் படிங்க. அந்த முயற்சியாக சட்டமன்ற சொற்கள், தமிழ்நாடு சட்டமன்றம் நடக்கும்போது ஒரு சில சொற்கள் இருக்கும், அதை வச்சு ஒரு காதல் கவிதை எழுத முடியுமா அப்படின்னு ஒரு முயற்சி. அந்த சட்டசபை சொற்கள் என்னென்னு, சட்டசபை அலுவல் சொற்கள் பேப்பர் படித்தாவே தெரியும் உங்களுக்கு. கேள்வி நேரம், கவன ஈர்ப்பு தீர்மானம், உரிமை மீறல் பிரச்சனை, வெளிநடப்பு, ஒத்திவைப்பு தீர்மானம், இதெல்லாம். இதை வந்து காதல் கவிதையை எப்படி மாற்றலான்னு ஒரு முயற்சி. வித்தியாசமான சட்டமன்றம் நீ, உனது பார்வையில் தொடங்குகிறாய் கேள்வி நேரத்தை, உன் அழகு கொண்டு வருகிறது கவன ஈர்ப்பு தீர்மானத்தை, என் விரல்களின் சில்மிச தீண்டல்களை உரிமை மீறல் பிரச்சனையாக்குகிறாய், உன்னை வர்ணிக்கும் என் வார்த்தைகளை அவை குறிப்பிலிருந்து நீக்கிவிடுகிறாய், காதலை பற்றிய விவாதம் வரும்போதெல்லாம் வெளிநடப்பு செய்து விடுகிறாய், நம் திருமணம் எப்போது என்ற கேள்விக்கான பதிலை மட்டும் மறுதேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கிறாய். வித்தியாசமான சட்டமன்றம் நீ. இது போன்ற பார்க்குற இடத்துலலாம் எது கண்ணில் பட்டாலும் எது காதில் கேட்டாலும் ஒரு கவிதை எழுதிடுவேன். இப்போ மேடம் சிறுவாணியை பற்றி ஒன்று எழுதினாங்க, அது மட்டும் படித்தேன். சிறு வாணி நீ, இந்த நீர் ஆதாரம் நீ தான் எல்லாம் சொன்னாங்க. இந்த சிறுவாணியை பற்றி என்னோட முதல் புஸ்தகத்திலே ஒரு காதல் கவிதை வந்துருச்சு. சிறுவாணி ஆறா அணையா மேடம்? ஆறு. அந்த ஆற்றில் எப்போது நீராடினாய் நீ, அந்த ஆற்றில் எப்போது நீராடினாய் நீ, இன்று வரையும் இனிக்கிறதே சிறுவாணி. இதுதான் அந்த காதல் கவிதை. நான் விருது வாங்கியதை விட தயவு செஞ்சு எல்லோரும் கவிதை எழுதுங்க, ரொம்ப சுலபம். ஒரே ஒரு டிப்ஸை மட்டும் கொடுத்துட்டு நான் விடைபெறலான்னு பார்க்குறேன். காத்தால தூங்கி எழுந்துச்சு பல்லு விளக்குவீங்க, முடிச்சுட்டு ஆஃபீஸுக்கு போவீங்க. ஸோ ரெண்டு விஷயம் இருக்குது. சப்போஸ் ஒரு டூத் பேஸ்ட் கோல்கேட்டாக இருந்துச்சுன்னா நெஞ்சமே எழுதுங்க, காலையில் செலவு கோல்கேட், சாலையில் செலவு டோல்கேட் அப்படின்னு இது மாதிரிலாம் ஈஸியாக எழுதிடுங்க. அதனால் எனக்கு விருது வாங்கியதை விட இங்கே எல்லோரும் கவிஞராகி அடுத்த வருடம் கோவை கலைக்கூடத்தின் 8வது ஆண்டு விழாவில் குறைந்தபட்சம் ஒரு 5 முதல் 8 கவிதை புத்தகங்கள் வெளிவர வேண்டும் என்ற எனது ஆசையை பதிவு செய்து எனக்கு விருது கொடுத்த சுப்பிரமணியம் ஐயா உள்ளிட்ட அனைத்து குழுவினருக்கும் என் மனதின் ஆழத்திலிருந்து நன்றிகளை சொல்லி இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.